Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம வீட்டிலே எப்படி வெண்ணையும் நெய்யும் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு டெய்லியும் பால் வாங்குவோம்ல வீட்டுக்கு, அதை வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து செய்ய போகிறோம். அந்த வாங்குகிற பாலை வந்து நீங்கள் காய்ச்சி வைக்கும்போது மேலே வந்து ஆடை கட்டும். அந்த ஆடையை மட்டும் நீங்கள் வந்து தனியாக பிரித்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பேக்கெட் பால் வாங்கினாலும் சரி, இல்லை மாட்டுப்பால் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி காய்ச்சி அது நல்லா ஆறினோன்னே மேலே வந்து இந்த மாதிரி ஆடையை வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மாட்டுப்பாலுன்றதுனால இது வந்து நல்லா வந்து எல்லோயிஷ் கலரில் வந்து இருக்குது. நீங்கள் பேக்கெட் பால் வாங்கினா கொஞ்சம் வந்து கலர் வந்து கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இதை கலெக்ட் பண்ணி வச்சதை வந்து நல்லா ஃப்ரீசரில் வந்து நம்ம வந்து டெய்லியும் எடுத்து வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு 10-15 நாள் எடுத்து வச்சா இவ்வளோ ஆடை வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த ஆடை அந்த எடுத்து வச்சதை வந்து நல்லா வந்து பெரிய மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்க போகிறோம். சின்ன மிக்சி ஜாரில் போட்டுறாதீங்க, பெரிய இதில் போடுங்க. ஏன்னா அரைக்கும் போது நல்லா வந்து பொங்கி வரும். அதனால் வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக நல்லா பெரிய ஜாரில் வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கணும். நல்லா வந்து மைய அரைச்சிடுங்க, ஸ்பீடாக விட்டு. லைட்டாக அரைக்கணும்லாம் அவசியம் இல்லை, நல்லாவே வந்து நீங்கள் ஸ்பீடாக விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வெண்ணெய் தனியாக தண்ணி தனியாக வந்து வரும். இதுலேயே வந்து பாதி பிரிஞ்சிரும். இப்போ இதிலேருந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து பிரித்து வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக வந்து அந்த பாத்திரத்துலேருந்து ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா வந்து அந்த வெண்ணெயை வந்து நம்ம வந்து பிரித்து எடுக்க போகிறோம். நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி நல்லா இந்த மாவு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி இது வந்து நல்லா வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் தனியாக வந்து அப்படியே பிரியும். பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா வந்து மாவாக கிடச்சிரும். இப்போ இதான் வந்து வெண்ணெய். இந்த வெண்ணெயை நீங்கள் வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வெண்ணெயை வந்து நான் வந்து கடாயில் போட்டு நல்லா வந்து உருக்கியிருக்கேன். இது வந்து நல்லா மேலே வந்து நல்லா நொர நொறையாக நல்லா பொங்கி வரும். அதை வந்து நல்லா நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த நொரை வந்து கம்மி ஆக ஆக நமக்கு வந்து நெய் கிடைக்கும். இதில் வந்து கொஞ்சம் வந்து கல் உப்பு போட்டுக்கிறேன். இதில் கீழே ஃபுல்லாக இப்போ நெய் வந்து வந்திருக்கும். மேலே இன்னும் அந்த மாவு கொஞ்சம் இருக்குது. ஸோ அதை வந்து இன்னும் நல்லா நம்ம சூடு பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து உப்பு போட்டு நம்ம வந்து கிண்டிகிட்டே வந்து இருக்கணும். கலர் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு நெய் கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அந்த நெய் வந்து முழுசாக மேலே வரணும், அந்த மாவெல்லாம் அப்படியே அடியில் கீழே போகணும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த நுரையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக போனால் தான் நமக்கு வந்து நல்ல ஒரு நெய் கிடைக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வந்து முருங்கை இலை போட்டுக்கிறோம். அதுக்கு வீட்லேயே வந்து இருக்கிற முருங்கை இலையை வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம இதில் வந்து கொஞ்சம் போட்டுக்கிறோம். இதில் நீங்கள் கருவேப்பிலை கூட போட்டு நீங்கள் வந்து இந்த நெய்யை வந்து செய்யலாம். இது போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து வாசனையாக நல்லா இருக்கும். இப்போ இதை போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். இது வந்து நல்லா கிளியராக மேலே நெய் வந்துடும், கீழே ஃபுல்லாக அந்த மாவு போயிடும். இதை வந்து நம்ம வடிகட்டி வந்து நல்லா ஆற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சோன்னா நமக்கு வந்து நெய் வந்து ரெடி ஆகிருக்கும். இப்போ இது பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இது ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்து நல்லா வந்து இது ஆறணும். இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சு பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா நெய் வந்து நல்லா உருகும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா உருக்கியாச்சு. இதை வந்து நல்லா நம்ம வந்து ஆற வைக்கலாம். ஓகே, இப்போ நான் இது பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. நெய் கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை வந்து வடிகட்டி வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். நெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த நெய்யை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.